ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளி தேவியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் உன் தாயை அலட்சியம் செய்து விடாமல் இதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் போட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். தப்பி தவறியும் கூட இதை தள்ளிவிட்டு போக வேண்டாம். தள்ளிவிட்டு போக வேண்டும் என்ற எண்ணம் வந்தாலும் கூட நீ இதை முழுமையாக கேட்டுவிட வேண்டும் என் பிள்ளையே. நான் உன்னிடத்தில் வந்து சொல்லப்படும் செய்திகள் அத்தனையுமே உன் வாழ்க்கையில் நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, இனி நடக்கப் போவது என்றுதான். என்றும் நான் உனக்கான வாக்கை கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என் பிள்ளையே. சற்றும் அலட்சியம் காட்டிவிடாதே பிள்ளையே. உன்னை சுற்றி நின்று கொண்டிருக்கும் உன் கர்மாவும் உன் செய்யப்பட்ட உனக்கு செய்வினைகளையும் உன் வீட்டிற்குள் நிறைந்து இருக்கும் தீய சக்திகளும் எதிர்மறை சக்திகளும் கொண்டாட்டம் போட்டு தொடங்கிவிட்டது பிள்ளையே. இதை முழுமையாக கேட்டுவிட வேண்டும். வாழ்க்கையில் நடக்கும் ஒரு இறுதியில் நான் சொல்லப்படும் ஒரு வார்த்தை வாழ்க்கையில் நடக்கும் ஒரு வார்த்தையாகவே இருக்கும் பிள்ளையே. இதை யாராலும் மறுக்கப்படாத வார்த்தையாக இருக்கும் போகின்றது என் பிள்ளையே. நீ அதை தெரிந்து கொள்ளாமல் போய்விட்டு விடாதே. வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் என் அன்பு குழந்தைக்கு நடக்கும் காரியம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். கர்மவினை, செய்வினை, எதிர்மனை சக்திகள் இதை கேட்டுவிடாமல் வரும் நாட்களுக்கு கூட உனக்கு துக்க நாட்களாக மாற வேண்டும் என்ற நிலையில் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு இருக்கின்றது. உன்னை சூழ்ச்சியில் சூழ வைத்து கொண்டிருக்கின்றது. இதை வெற்றி அடைய வைக்க வேண்டும் என்று நீ வரும் நாட்களை உனக்காக இருக்க வேண்டும். அதை பற்றி பேச வேண்டும் என்று ஜாக்கிரதையாக நீ இருக்க வேண்டும். முழுமையாக கேள் என் பிள்ளையே. உன் வீட்டிற்குள் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது?
உனக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? உன் கையால் கட்டி போட்டு உன் குலவ குல தெய்வத்தின் கரங்களையும் கட்டி போட்டு உன் வாழ்க்கையில் கடுகு அளவு சந்தோஷமான செய்தியை கூட நடந்துவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டு உன்னை அழித்து கொண்டு இந்த எதிரிகளை தீய சக்திகளை அழிக்க வேண்டுமா? எந்த முயற்சி எடுத்தாலும் முதலில் உன்னால் செய்ய முடியாத ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னால் கையெடுத்து அதை முடித்துவிட முடியவில்லை. உன்னால் உன் குடும்பத்திற்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் உன்னை அழித்து தீர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ இருந்தால்தானே இது நடக்கும், இல்லை என்றால் அந்த குடும்பம் இருக்காது என்று அவர்களுக்கு தெரியும் என் பிள்ளையே. சிதறடித்து விடுவார்கள் உன் குடும்பத்தை. முதலில் உன்னையும் நீ உன்னை காப்பாற்றிக் கொண்டால்தான் உன் குடும்பத்தை உன்னால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். நீயே இதனை அலட்சியமாக இருந்தால், நீயே இத்தனை பயத்தோடு இருந்தால், நீயே இத்தனை வழிகளையும் வீழ்ச்சிகளையும் கண்டு இருந்தால், உன் வாழ்க்கையை நம்பியிருக்கும், உன்னையே நம்பியிருக்கும் உன்னை சார்ந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என் பிள்ளையே என்பதை புரிந்து கொள். உன் நிலையை நினைத்து உன் வீட்டில் இருப்பவர்கள் கூட வருத்தத்தில் தான் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த சங்கடத்தை உன் மீது எப்படி காட்டுவது என்று தெரியாமல் அவர்கள் பல விதத்தில் உன்னிடம் முகத்தை காட்டி பிரச்சனைகளை காட்டி எந்த விதத்தில் எந்த விதத்தில் காட்டுவது என்று தெரியாமல் சண்டைகளாலும் சச்சரவுகளாகவும் வந்து கொண்டே இருக்கின்றது அல்லவா என் பிள்ளையே. குடும்பம் இரண்டுபட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். உன் குடும்பம் இப்படி கூட இருக்கக்கூடாது என்றுதான் கூட்டங்கள் சேர்ந்து கைகளை இணைத்து கை கோர்த்து கொண்டு காரியங்களையும் பூஜைகளையும் செய்து கொண்டிருக்கின்றது. செய்யக்கூடாத பூஜைகளையும் கூட அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்களே பிள்ளையே. என் அன்பு பிள்ளையே, நடப்பதை எல்லாம் நடப்பவையாக இருக்க வேண்டும். நடப்பது அனைத்தும் உனக்கு நல்லதாக இருக்கட்டும். நடக்கப் போவதையாவது இனி நல்லதாக மாற்றிவிட வேண்டும் என்று இந்த கடைசி விளிம்பில் நின்று கொண்டிருக்கும் இன்று நீ மொத்தமாக உன் தலையில் போட காத்திருக்கிறார்கள் என் தங்கமே. அன்றைய நான் உனக்கு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று தெரியுமா? இந்த நாளோடு உன் வாழ்க்கை முடிந்துவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த வரும்போது நீ இருக்கவே கூடாது, அடையாளம் தெரியாமல் இருக்கக்கூடாது, அடையாளம் இல்லாமல் போய்விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள். தடயம் ஏதும் இல்லாமல் உன்னை அழித்து உன்னை அழிக்க நினைக்கிறார்கள். நான் சொல்வது புரிகிறதா? நான் சொல்வதில் வேகம் இருக்கின்றது, அது தெரியாது. அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது புரிகிறதா? நீ வேண்டுமானாலும் பார், உன் உடம்பில் எந்த விதமான நோயும் இருக்காது, எந்த விதமான ஒரு காயங்களும் இருக்காது. எந்த மருத்துவமனைக்கு நீ சென்றாலும் நீ நன்றாகத்தான் இருக்கிறாய் என்று நான் சொல்ல வருகின்றேன் என் பிள்ளையே. அதனால் உனக்குள் இருக்கும் வழிகள் உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும் என் தங்கமே. அத்தனையும் நான் மயந்து கொள்கின்றேன், புரிந்து கொண்டபடிதான் செயல்களை நடத்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. இது உன்னையும் என்னையும் தவிர யாருக்கும் தெரியாது. உன்னை அது சூழ்கின்றது என் தங்கமே. ஏன் எதனால் இது நடக்கின்றது என்று யோசித்துப்பார். நான் உன் உடம்பில் பல விதமான வேலைகளை செய்ய உன்னை முடக்கி வைத்திருக்க என்று யோசித்துப் பார். பிள்ளையே, நடப்பதை விட்டுவிட்டு நடந்து கொண்டிருப்பதை நடக்கப் போவதையும் நல்ல படியாக மாற்ற வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். நீ நீ யோசிக்க வேண்டும். அந்த யோசனை கூட உன்னதாக இருக்க வேண்டும், உனக்கு சொந்தமான யோசனையாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே. யாரிடத்தில் சென்று யோசனை சொல்லலாம் என்று உன் சொந்தங்களை தேடி போகாதே, உன் நட்புகளை தேடி நாடாதே என் தங்கமே. அக்கம் பக்கத்தில் உன் வாழ்க்கையை பற்றி பகிர்ந்து விடாதே. ஏனென்றால் உன்னை வீழ்த்த பார்த்து கொண்டிருக்கும் அவர்களிடம் நீ சுற்றி இருப்பவர்கள்தான். அவர்களிடம் சென்று நீ அறிவுரை கேட்கவோ கூறவோ உனக்கு அமைதியை தேடலாம் என்று நீ நினைக்கிறாயா? உனக்கு அது கிடைக்குமா?
என்பதை யோசித்து பார் பிள்ளையே. தேடக்கூடாத இடத்தில் தேடிக்கொண்டிருக்கின்றாய், கேட்கக்கூடாத இடத்தில் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய், வராது என்ற இடத்தில் வருமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயே என் பிள்ளையே. எப்படி நடக்கும் அது? நீ துளைத்த இடத்தில் தேடினால்தானே அது உனக்கு கிடைக்கும். துளைந்தது ஒரு இடமாகவும் தேடுவது ஒரு இடமாகவும் என்றால் எப்படி கிடைக்கும்? எப்படி நீ அதை கைப்பற்றுவாய் என் தங்கமே? உனக்கு கிடைக்குமா பிள்ளையே? நல்லாக யோசித்துப்பார். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டு சிரித்து கொண்டிருக்கின்றாயா? இல்லை மனம் எங்கு அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றதா? முதலில் உன் மனதை கட்டுக்குள் கொண்டு வந்து வைத்துக்கொள் என் தங்கமே. உன் மனம் கேட்க வேண்டும். மனம் சொல்வதை நீ கேட்க கூடாது. அதை திருத்தி செய் என் செல்வமே. அப்பொழுதுதான் நீ எல்லாம் மாறும். மனம் போன போக்கில் போனால் அது உனக்கு அழிவை தான் கொடுக்கும் என் தங்கமே. முட்டு சந்தில் தான் போய் உன்னை நிறுத்தும். மனதில் உன் கட்டுப்பாட்டில் கொண்டு வா. இதை செய் இதை செய் என்று சொல்லி இந்த வேலையை உன்னால் செய்ய முடிந்தால், உன்னால் எழுந்திருக்க முடிந்தால், உன்னால் இதை செய்வது இதை செய்யாமல் போவது என்று உன் மனம் சொன்னால் நான் எழுந்திருப்பேன், இந்த வேலையை பின் நான் செய்வேன் என்று நீ கூறு. நான் வெற்றி அடைவேன் என்று அது இடம் நீ செய்து காட்ட வேண்டும். காரியங்கள் நடக்க வேண்டும். உன் முயற்சிகளால் போனால் எனக்கு போதும் என் தங்கமே. இந்த வேலைகளை யார் முடிப்பார்கள்? இங்கு யார் செய்வார்கள்? இந்த வேலை எப்பொழுது செய்தாலும் நாமல் தான் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வர வேண்டும். உனக்குள் விதைத்து கொண்டு முயற்சிகளை செய்து கொண்டு இரு. இடத்திலிருந்து எழுந்து உன் கடமைகளை வீட்டிற்குள் முதலில் செய்து முடிப்பில்லையே. புரிகிறதா நான் சொல்வது? தடைகள் வருகின்றது, தடைகள் வருகின்றது என்று அழித்து விட்டாள் இல்லை புலம்பிக் கொண்டிருந்தாள் தடைகள் தான் வரும் என் பிள்ளையே. தடைகளை மீறி எழுந்து நீ செய்தால் கட்டாயம் உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் பிள்ளையே. அது உனக்கு கிடைத்தே தீரும்.
தேட வேண்டிய இடத்தில் போய் தேடு, கிடைக்க வேண்டிய இடத்தில் போய் நில். அது உனக்கு சரியான பதிலை நிச்சயம் தரும் என் பிள்ளையே. புரியவில்லை சொல்வது எல்லாம் என்று நிற்காதே என் பிள்ளையே. நான் உனக்கு புரியும்படியாகத்தான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு புரிய வைத்துவிட வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கின்றேன் செல்வமே. முடிந்து முடிந்து நீ புரியவில்லை என்று சொல்லி இதை இப்படியே விட்டுவிடாதே. உனக்கு கொடுக்கும் வாக்கை மட்டும்தான் இப்பொழுது பேசி முடித்து இருக்கின்றேன் செல்வமே. நல்ல வாழ்க்கை உனக்கு தொடங்க வேண்டும் என்றுதான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நன்னாளில் உனக்கு கருப்பு நாளாக மாற்ற வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் உன் எதிரிகள் முன்னால். இதை நீ வெற்றி தினமாக மாற்றி சிறப்பான நாளாக மாற்றிவிட வேண்டும் என்று இனி உனக்கு அத்தனை நாளையும் நன்றாக உனக்கு தர வேண்டும். நிச்சயமான நல்ல நாளாக தர வேண்டும். இது இந்த தாயின் சத்தியம், இந்த தாயின் நம்பிக்கை உனக்கு முழுமையாக இருந்தால் நிச்சயம் அனைத்தும் உனக்கானதா நடக்கும் என் பிள்ளையே. இது உனக்கானதாக இருந்தால் அனைத்தும் பழித்தே தீரும். இதை உன்னிடம் கூற வந்தேன் என் தங்கமே. உன் நலத்தையும் வளத்தையும் செழிப்பையும் உன் தாய் நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லோருக்கும் நல்லதை நினை, எல்லோருக்கும் நல்லதை செய். உனக்கும் நல்லதே நடத்தி தர உன் தாய் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என் குழந்தையே. ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.